850, 850, 850, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900. ஏப்பா கொடுவா கொடுவா கொடுவா. 900, 900, 900, 900, 900, 900, 900, 900,
இதே வஞ்சிரம் நேற்று போட்ட 1800 ரூபாய்க்கு நான்.
900. 7 700, 700, 750, 750, 800, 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 850, 850, 900, 900, 900, 900, 950, 950, 1000, 1000, 1000, 1000, 1050, 1050, 1050, 1050.
நான் 3700 கேட்டேன்னா விளையாடுறீங்க? யார் கேட்டா? 3700 நான் கேட்டேன். அதோட எனக்கு செட் ஆகல, நான் போயிட்டேன், அவ்வளோதான். சும்மா 3900 ரூபாய் யார் கேட்டது? நீ கேட்கறவங்களாம் நீ பேச மாட்டியா? ஏதோ சும்மா இருக்கிறவனை தான் கேட்பியா நீ?
3800, 3800, 3800, 3800, 3800, 3800, 3800, 3800.
உட்காரண்டி அப்படித்தான்.
துளசி பாப்பா.
உங்க ஆள் உட்காந்துக்கிறாள். அப்புறம் என்ன?
அது நல்லா இல்ல அந்த மீன்.
ஒரு மீனுக்கு ரெண்டு பேர் இறக்குறாங்க.
1000, 1100, 200, 300, 400, 500, 1500, 1600, 1700, 1700,
ஓ, மீன் சூப்பர் ஆகுதியா? அதான் இந்த மீனை போய் பாக்குற. செவுள் இருக்காது மீன்லலாம். மீன் சூப்பர் ஆகுது.
1800, 1800, 1800, 1800, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900.
ஒட்ட போறிய பாரு, என்ன மாதிரி இருக்குது அதை போய் பாக்குறேன். 2500 ரூபா விடுங்கக்கா.
4300, 4300, 4300, 4300, 4300 துளசி.
மூணு பேர் போதுமா?
ஆமா, அப்படியே ஏழு கொடுக்காது போனேன் நீ, அவ்வளவுதான் நீ.
3000 கொடுத்து.
அதான ஒரு கேரை ஏற ஒரு கேரை.
4000, 4000, 4000, 4000, 4100, 4100, 4100, 4100, 4100, 4200, 4200, 4200, 4200, 4200, 4200 ஆறுமுகம்.
போட்டேன் நான் நிறுத்த என்ன அதெல்லாம் இங்க அன்னைக்கு அக்கௌண்ட்ல போல அதே அக்கௌண்ட்ல போட்டிருக்கேன் பாரு.
2000, 2000, 2100, 2200, 2300, 2400, 2500, 2600, 2600, 2600, 2700, 2800, 2800, 2800, 2900, 3000, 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 3000.
2000 ரூபாய் போட்டிருக்கேன் பாரு. 2000 ரூபாய் தான். 2000 ரூபாய் போட்டேன். யாரா பாருங்க.
1700, 1700, 1800,
எதுவுமே இல்லை இல்லை, ஏன் எடுத்து கொடுக்குற? ஒட்டப்பாறையில் ஏதாவது ஒன்று எடுத்து கொடுக்கலாம் இல்லை?
1900, 2000,
ஒட்டப்பாறையில் ஏதாவது எடுத்துக்கலாம். இது கொடுத்துரு.
2000,
ஓட்டனா ஒரே மாதிரி ஓடும்.
2000, 2000.
டேய், ஒட்டப்பாறையில் ஏதாவது எடுத்து கொடுத்துக்கலாம். ஒட்டப்பாறையில் ஏதாவது எடுத்து கொடு.
10 வாட்டி கத்து டக்கு டக்குன்னு விட்டுடு.
நீ வெயிட் நம்மள மாதிரி எல்லாம் இருப்பாங்க.
பார்த்தல நாங்க கொடுத்தோம் போட்டு வச்சு மீன் விற்கிறோம்.
1200,
வாங்கின விலை என்ன ஒரு 100 200 குடுறா அப்படின்னு.
1300, 1300, 1300, 1400, 1400, 1400, 1400, 1400.
பாரு எனக்கு இது எது பேர் 1400 ரூபா கொடுத்துட்டு போய்
ரெண்டாஞ்சு குத்து காயில நீளமாக காயில கேட்டா என்ன சொல்லுவாங்க? 5 ரூபா கொடுத்து தூக்கா.
மீன் எடுத்து எப்படி
5200, 5600, 5700, 6000, 6000, 6000,
நல்லா நாட்டம் வாங்கட்டும் வாங்கலாம்.
6200, இல்ல, நான் அங்க வச்சுட்டு வர்றதுக்குள்ள விட்டுடுச்சு.
கதை தான் நின்னுதா?
எங்க எங்க?
6200.
கரெக்டாக ஏறிக்கணும்.
20லேருந்து 20
700 விடு. போட்டு விடு.
25, அவ்வளோதான் வராதுக்கு மேலே.
700, 700, 700, 700, 700, 700.
நான் 24 தான் கணக்கு போட்டிருக்கேன்.
950, 950, 950, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500.
1000, 1000, 1000, 1000 வாரா. 800, 800, 800, 800, 900, 900, 900, 900, 900, 500, 4600, 4600, 4600, 4700, 4800, 4800, 4900, 4900, 5000, 5100, 5200, 5200, 5200, 5300, 5400, 5600, 5600, 800, 5800, 5800, 5900, 5900, 5900, 5900, 5900, 5900, 5900, 5900, 5900, துளசி.
5000 ரூபா. கொஞ்சம் லைட்டாக தள்ளி விடுங்க.
ஏன் தியாகி மகாத்மா காந்தி.
800, 800, 800, 800, 800.
அந்த மாதிரி தெருப்பக்கத்துல எடுத்துவாங்க. நாங்க அப்படியே.
800, 700, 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 700.
என்னதான்டா உன் பிரச்சனை? ஏண்டா நல்லா இல்லை ஒரு காருவா அப்படி 200 100 ரூபாய்க்கு இப்படி பாக்குற. எதுக்கு நீ 50 ரூபா குறைக்காத? 500 அந்த கார் வட்டாத அட்ஜஸ்ட் ஆகும். அதான் குறைக்க மாட்டேன் நான்.
800, 800, 800, 800, 800, 600, 700, 700, 750, 800, 800, 850, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900.
800 விடு.
800, 600, 600, 600, 600, 600, 600.
டேய், அது கார்வா நல்லா இல்லடா. இதை நான் குறைல, இந்த உன் காசை புடி. நீ அதுக்கு அதை கையில புடி, இந்த காசை வாங்கிக்க. நீ அந்த காசு.
நான் தான் கேக்குறேன்.